எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் நாங்கள் போயிருந்தப்போ சூரிய உதயத்தை பார்த்தோம். அதை பற்றின பதிவு வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து காலையில் நான் 4 மணிலேருந்து இந்த பதிவை பதிவு பண்ணினேன். இந்த பதிவை 4 மணிலேருந்து பதிவு பண்ணுறப்ப அமைதியாக இருந்தது. அதனால அந்த கடல் அலையோட ஒலியெல்லாம் என்னால் பதிவு பண்ண முடிஞ்சுது. அதனால தான் அந்த ஒலியெல்லாம் இதில் சேர்த்துருக்கேன். மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேசுகிறது, ஹாரன் சவுண்டு இதெல்லாம் கேட்டதுனால நான் அந்த இயற்கையான அந்த ஒலியை வந்து மாற்றி வச்சுருக்கேன். இப்போ காலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு அமைதியாக 4 மணிக்கு வெறும் கடல் அலையோட சத்தத்தை ஒட்டி கேட்க முடிஞ்சுது. நிலா வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருந்தது கடல். நாங்கள் பௌர்ணமி சமயத்தில் போயிருந்ததுனால முழு நிலவையும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அந்த கடல் கரையில் உட்காந்து அந்த முழு நிலவை பார்க்குறதும் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கடல் அலையோட நீங்களும் பாருங்கள். இது வந்து ஒரு காலையில் 5:30 மணியை போல் எடுத்தது. இது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டிடம், ஒரு நம்ம அடுக்கு மாதிரி சுழல் மாதிரி தெரியுது இல்லையா, சுருள் மாதிரி வந்து அங்கேருந்து சூரிய உதயத்தை நல்லா பார்க்கலாம். வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு கட்டணம் கொடுத்து போய் அது மேலே இருந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம். இல்லாட்டினா இது மாதிரி கடற்கரையில் உட்காந்தும் பார்க்கலாம். அது மாதிரி உட்காந்து பார்க்குறதுக்கும் இடங்கள் இருக்குது, வசதியாக தான் இருக்குது.
அப்படி அன்னைக்கு பார்த்திங்கன்னா 6 மணியை போல் சூரிய உதயம்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் 6 மணியை போல் அந்த பக்கம் போய் சூரிய உதயத்தை பார்த்தோம். கடல் அலையை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒரு 5:45 அந்த மாதிரி 5:45 மணி அந்த அளவில் இந்த கடற்கரையோட பகுதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேருந்து பார்க்குறப்பவும் அந்த திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறையெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது. அலைகள் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது கடற்கரையில் போயிட்டு நம்ம அலைகள், கடல் அலைகளை பார்க்குறது ரொம்ப அழகு. 5:30 மணிக்கு மேலேருந்தே மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க சூரிய உதயத்தை பார்க்குறதுக்கு. இது ஒரு 5:55 அந்த மாதிரி அளவில் இருந்த தெளிந்த வானம். அதுக்கப்புறம் 6 மணியை போல் சூரிய உதயத்தையும் பார்த்தோம். இதுதான் சூரிய உதயம். அப்போ எல்லாருமே அங்கே இந்த சூரிய உதயத்தை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
சிலர் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க மத வழக்கப்படி இது பண்ணி இருந்தாங்க. இதுதான் நாங்கள் கன்னியாகுமரியில் பார்த்த சூரிய உதயம். நீங்களும் இதை பார்த்து மகிழுங்கள்.